Salem, நம்ம ஊரு நம்ம சுவை. Miss Chef Cheruba, celebrity cook, top cook, Dhoom Cook, Sun T V.
ம் ம். இதுக்கு மட்டும் பயமா இருக்குது.
First, our chief guest Chef Cheruba, celebrity cook, to honor our Chef Dominic, Littoral Cruises, F and B director. So please come to the stage. Chef. So world record பண்ணியிருக்கிறாரு.
Now I request Doctor Kadiravan Rajagopalan, Designated Food Safety Officer, to give away the honor to Chef Sivaloganathan, Executive Chef, Fortune Park, Tirupur. And once again, I request Doctor Kadiravan Rajagopalan, Designated Food Safety Officer, to give away the honor to Chef Rajesh Kumar, Executive Chef, Chinese Gateway.
Thank you, sir.
பண்ணீங்க. பத்து பேருமே உங்களால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணீங்க. ஸோ இவங்க தான் நல்லா பண்ணாங்கிற அர்த்தம் கிடையாது. பட் இந்த பத்து பேர்லாம் நாங்கள் வந்து ரொம்ப போராடி ஒரு மூணு பேரை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். Okay, third prize
Check check.
Ferry John.
இவருக்கு எதுக்காக இந்த மூன்றாம் பரிசுன்னா, நாங்க சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனு ஒரு டிஷ் அடிச்சாலும் நல்ல டிஷ்ஷா இருக்கணும்னு சொன்னது. அந்த ஒரு டிஷ்ஷை வந்து கிளி மாதிரி அடிச்சாரு. ஸோ அது அந்த ஒரு டிஷ்ஷுக்காக தான் இந்த மூன்றாம் பரிசு.
I request Mister Anburajan sir from Nithitex to come to the stage to honor the winner of the. I request Mister Mohan, Faber Platinum. I request, I request Deepa to come to the stage.
பேரிஜானோட மம் கொஞ்சம் வாங்க.
I request Mister Mohan. I request Kanak, please stay on the stage. So எல்லாம் ஒரு பலத்த கைத்தட்டல் இன்னும். So I request Farisha to come to the stage. Diamond Home Appliances அவங்க ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க தேர்ட் பிளேஸ்க்கு. ஸோ அதையும் அவர் வாங்கிட்டு போனோம். நாங்கள் அப்படி இறங்க இறங்க பத்து தடவை கூப்பிடுவோம். So I request Mister Anburajan, Nithitex, Mister Mohan, Faber Faber Platinum Studio, Miss Vasanthi, Chef Cheruba to honor the participants. Parish on to Diamond Home Appliances gift.
இருந்து ஒரு குக்கர் வந்துட்டு கொடுக்குறாங்க. So sir please.
So second பிளேஸ்ல வாங்கினவங்களுக்கெல்லாம் வந்து என்னென்ன ப்ரைஸஸ் யாராருன்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்டர் அன்புராஜன் ஃப்ரம் நிதி டெக்ஸ், மிஸ்டர் மோகன் அவர் வந்து ஃபேவர் பிளாட்டினம் ஸ்டுடியோல இருந்து மிக்ஸி, நிதி டெக்ஸ்ல இருந்து சாரி, அப்புறம்
டைமண்ட் ஹோம் அப்ளைன்சஸ்ல இருந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்.
அது வந்து குக்வேர், அப்புறம் சர்டிஃபிகேட்.
Chef, நீங்க பேர் சொல்றதுக்கு முன்னாடி வந்து count
Two, one.
இவங்க செஞ்சது மருந்து சோறு.
Oh.
போட்டியை போட்டியா பார்க்காம போட்டியில ஒரு மெசேஜை கொண்டு போய் சேர்த்தணும்ட்டு தாய்மை அடைந்த, அதாவது புதுசா தாய்மை அடைந்த பெண்களுக்கு இந்த உணவு கொடுத்தா அந்த குழந்தையோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு மெசேஜோட அந்த ஃபுட்டோட சுவையையும் சேர்த்து நம்ம ஊர்ல ஒரு மருந்து சுவையா கொடுக்க முடியும்னு நம்ம ஊரு நம்ம சுவைக்கு டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி ஒரு சமையல் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நைஸ் ஃபுட்.
அண்ட் வீடு கட்டி சமைக்கிறதுல இவங்க வந்துட்டு பயங்கரமான ஸ்பெஷலிஸ்ட். அந்த winner is
Ayesha.
So along with Ayesha அவங்க ஹஸ்பண்டும் வரலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் டீமாக தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. So he was very much supportive.
ரெண்டு பேரும் சேர்ந்தே வாங்க, சேர்ந்து வாங்க.
So எல்லாரும் பலத்த கை கொடுங்க, ஏன்னா அவங்க வின்னர்.
இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க மருந்தே உணவு, உணவே மருந்துங்கிற தலைப்பில் போயிட்டு இருக்குது.
இவங்க எங்க சமையல் போட்டி நடந்தாலும்
அதை இந்த அம்மா இன்னைக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அருமையாக பண்ணியிருந்தாங்க. வாழ்த்துக்கள்.
ஸோ இவங்களை ஹானர் பண்றது வந்து மிஸ்டர் அன்புராஜன் ஃப்ரம் நிதி டெக்ஸ் சாரி கொடுக்குறாரு. மிஸ்டர் மோகன் ஃபேபர் பிளாட்டினம் ஸ்டுடியோ ஓடிஜி தராங்க. ஓடிஜி மேம், இன்னும் உங்களுக்கு நிறைய பண்றதுக்காக ஃபேபர் பிளாட்டினம் ஸ்டுடியோல இருந்து O T G. I request Miss Mookambigai to present. I request Moogambi ma'am to present the cookware, wire and appliance. Moogambi madam, principal of and the Paravasa Ulagam voucher, Paravasa Ulagam voucher by Mister Senthil Rajan, Managing Director of Paravasa Ulagam. Thank you, sir.
இந்த மூணு பேர் இருக்காங்க இல்லையா, மூணு வின்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இன்னொரு லாஸ்ட் மினிட்ல ஒரு அடிஷ்னலா ஒரு போனஸ் மாதிரி நம்மளோட விஎஸ் செல்வ மாளிகை ஜுவல்லரி அவங்க ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தராங்க. ஸோ நீங்க இந்த மூணு பேருமே நாளைக்கு வந்து விஎஸ் செல்வ மாளிகை போய் கலெக்ட் பண்ணிக்கோங்க.
Sir, few minutes.
அது இப்பயே ஏன் கொடுக்க முடியல அப்படின்னா, டக்குன்னு இப்போ தான் எம்டி அப்ரூவல் வாங்கிட்டு அந்த ஃபோ ஃபோனில் தான் வாங்கினேன். ஸோ அதனால் டக்குன்னு கொடுக்க முடியல. ஸோ நீங்களும் நாளைக்கு மார்னிங் ஷோரூம்க்கு வந்துட்டீங்கன்னா we can give the gift. எனக்கு சடன்லி ரெடி அப்ரூவல் வந்ததுனால என்னால் டக்குன்னு ரெடி பண்ண முடியல. ஸோ நாளைக்கு ஷோரூமில் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மூணு பேருக்கு congratulation. Thank you.
Thank you sir. So இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிஃப்ட் வவுச்சர்ஸ் மற்ற பார்ட்டிசிபென்ட்ஸுக்கு கொடுக்குறோம் சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அவங்க மட்டும் இல்லை, பரவச உலகம் மட்டும் கிடையாது, நம்மளோட நிதி டெக்ஸ் அவங்களும் வந்து சாரி தராங்க. ஸோ மற்ற participants Miss Rani Murugesan, Mister Bhuvanesh, Miss Chitra. Come on audience, எல்லாரும் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. Ilavenil, Mister Surya Prakash, Mister Krishnamurthy,
பாட்டி வந்திருக்கு.
Ilavenil ma'am வந்திருக்காங்க. Sir Ilavenil ma'am, Mister Krishnamurthy, Miss Lakshmi Priya. So எல்லாரும் ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
So இந்த டைம் சேலம்ல நடக்கிற நம்ம ஊர் நம்ம சுவை சீசனோட டைட்டில் வின்னர்ஸ் ஆயிஷா அண்ட் பேருக்கு Nisha City Developers and Builders Vetrivel and Girija five thousand ருபீஸ்க்கான gift voucher இப்போ ப்ரெசென்ட் பண்ணுவாங்க.
எல்லாரும் ஒரு பலத்த கைதட்டல் கொடுத்துருங்க.
நாங்கள் ஒவ்வொரு டேபிளாக போய் பார்த்தோம். எல்லாரும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருந்தாங்க அண்ட் அவ்வளோ தாட் ப்ராசஸ் அதுக்குள்ளே போயிருந்தது. ஸோ அவங்க வின்னர்ஸ்க்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அவங்கள அடுத்த stage.
Thank you ma'am, thank you so much. Salem நம்ம ஊரு நம்ம சுவை.